ஐயாவை சந்திக்க ஐயா அலுவலகம் சென்று விட்டேன். நான் மட்டும் சிங்கிளாக டூ வீலர்ல உள்ள போய் ஐயாவை சந்திக்கணும் அப்படிங்கும் பொழுது அங்க இருக்க உதவியாளர்லாம் ஐயாவா இப்பதான் ஓபிஎஸ் வந்து பார்த்துட்டு போறா, நீலாம் சந்திக்க முடியாது போலாம் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. ஐயா கார் உள்ள வருது இப்படி நான் பார்த்துட்டாங்க, கும்பிட்டுட்டேன். உடனே உள்ள வந்துட்டாங்க. ஐயா என்னைய முதல்வருக்கு தர வேண்டிய மரியாதை அந்த காலத்தில் என்று கொடுத்து 2016 அப்ப என்ன விஷயமான்னு கேட்டார்கள். நான் பாட்டாளி மக்கள் கட்சியில் இந்த பகுதியில் ஒன்றிய செயலாளர் பணியாற்றுறேன். ஐயா சேலத்தில் எங்களோட ஐயா சின்னையா முதல்வர் வேட்பாளர் ஐயா இருக்கிறான், மாநாட்டுக்கு போகணும், உங்களை சந்திக்க வந்தேன். எனக்கு யாரும் அறிமுகம் இல்லை, யாரும் என்னை கூட்டிகிட்டே போகல. அப்போ உடனே உள்ளே கூப்பிட்டு 5000 ரூபாய் பணம் கொடுத்தேன். 5000 5 லட்சத்துக்கு சமம். அப்போ நான் 5000 ரூபாய்க்கு பொறுமானவனு அல்ல. அப்போ அன்று முதல் இன்று வரை அவர் வணங்கும் குலதெய்வம் இங்கே இருக்கிறது. அதுவே எனக்கு கொடுக்க வச்சா நினச்சிக்கிட்டு இந்த கோயிலுக்கு ஏதாவது பணியாற்றணும், நல்ல சந்தர்ப்பம் கிடைக்குமான்னு பார்த்தேன். ஐயா மெனக்கிட்டதுனால எல்லா மன்னர்களும் கோயிலுக்கு ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் நிலத்தை எழுதி வச்சாங்க. நம்ம காலாப்பிடாரி கோயில் பிரச்சனையாகவே இருக்கு, அதுக்குன்னு ஒரு காணி நிலம் வாங்கணும், அதுக்குள்ளேயே ஏற்பாடு பண்ணுங்க. சந்திரசேகர் அதை ஏற்பாடு பண்ணாரு, வாங்கி கொடுத்தோம். ஐயா இன்னைக்கு காலை வச்சுட்டாங்க. இந்த இடம் இனிமேல் சுபிட்சமாகவும் பொன்னாக போகுது. ஐயாவிடம் யாரெல்லாம் ஆசி பெறுறாங்களோ அவரெல்லாம் உயர்ந்த நிலைக்கு செல்வாங்க. என்னோட அனுபவத்தில் நான் பெற்றது. நான் இன்றைக்கு மாவட்ட தலைவராகி இன்றைக்கு நான் சாதாரண ஒரு கிராமத்தில் இதில் இன்னைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியில் அண்ணன் அன்புமணியாக இருக்கட்டும் ஐயாவாக இருக்கட்டும், நான் ஒரு தகவலை சொன்னால் உடனே கேட்பார்கள். ஏனென்றால் அனைத்து சமுதாயத்திலும் சமமாக பழகக்கூடியவன் நான். ஜாதித்துவம் காட்டுறதில்லை.
ஒரு வன்னியர் சமுதாயம் இருந்தாலும் நமக்காக ரொம்ப உதவியா இருக்காங்க.
அதனால ஐயா வந்தது மிகவும் பணிவோடு இருந்து நான் என்னோட பொண்ணோட வளைகாப்பு வேலையை அலைஞ்சிட்டு இருந்தேன். ஐயா வரணும், அந்த புரோகிராம் தள்ளி வச்சு என் மனைவி ரெடியாக கிளம்பியிருக்காங்க. ஐயா வந்து வழியனுப்பிச்சு தான் போனீங்க இருந்தேன்.
குருசுந்தர் முன்னாடி வா. குருசுந்தர் முன்னாடி வா.
இன்னொரு முறை உங்களை வணங்கி.
துண்ணூர் மடக்கெடுத்து வா. குருசுந்தர் நீ புன வா.
இருக்கக்கூடிய பேரரசர் பெரும்பிடுகு மாமன்னர் வாழ்ந்து அவர் வாழும் காலத்தில் வணங்கி சென்ற குலதெய்வமாக இருக்கக்கூடிய இந்த காலாப்பிடாரி கோயிலில் நேமம் கிராமத்தில் அமைந்திருக்கிற இந்த திடலில் இன்று நாம் எல்லாம் இந்த குடும்ப உறவினர்கள் எல்லாம் இந்த இடத்திலே கூடியிருக்கிறோம் என்றால் இது மிகப்பெரிய ஒரு வரமாக நாம் எல்லாம் பேரரசர் வணங்கிய அதே இடத்திற்கு அதே திடலிற்கே வந்து இன்று நம்முடைய எதிர்காலமும் நம்முடைய சமுதாயமும் நம்முடைய குடும்பமும் எல்லா வகையிலும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று வணங்கி இந்த நாளை இந்தியாவே கொண்டாடக்கூடிய வகையிலே பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருக்கு தபால் தலை வெளியிட்டு அந்த நிகழ்வை சமர்ப்பணம் செய்யும் வகையிலே நம்முடைய அருமை சகோதரர் சந்திரசேகர் அவர்களுடைய ஏற்பாட்டின் பேரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இந்த அஞ்சல் தலை ஸ்டாம்பை மன்னர் வழங்கிய காலாபிடாரி கோயிலில் வைத்து வணங்கி நன்றி சொல்லும் விதமாக இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே எப்படி இன்று இது ஒரு முதற்கட்டமாக ஆரம்ப புள்ளியாக இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு இந்திய அளவிலே இந்தியாவினுடைய சிறப்பு வாய்ந்த நம்முடைய துணை ஜனாதிபதி மாளிகையிலே நம்முடைய பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருக்கு விழா எடுத்து நம்முடைய வாழும் பேரரசராக இருக்கக்கூடிய ஐயா ஆர்வி அவர்கள் தலைமையிலே அந்த நிகழ்வு எப்படியெல்லாம் சிறப்பாக நடைபெற்றதோ அதே போன்று வரும் காலங்களிலே நம்முடைய சமுதாயத்தை சார்ந்த உறவினர்களும் இந்த சமுதாயத்தை எப்படியாவது மேற்கொள்ள வேண்டும், மேற்கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நம்முடைய வாழும் பேரரசர் ஐயா ஆர்வி அவர்களுடைய 25 ஆண்டு கால உழைப்புக்கு கிடைத்த வெற்றியாக தான் நானும் நம்முடைய அன்பு சகோதரர் சந்திரசேகரன் அவர்களும் பார்க்கின்றோம். அந்த வகையிலே இனி நாம் செயல்படும் எல்லா காரியங்களும் வெற்றி காரியமாக அமையும் என்று கூறி இந்த நேமம் திடலிலே நம்முடைய பேரரசர் வாழ்ந்து வணங்கி இந்த காலாபிடாரி தெய்வத்தை மீண்டும் நமக்கெல்லாம் சிறப்பான முறையிலே அடையாளப்படுத்தும் வகையிலே செயல்பட்ட அன்பு சகோதரர் இந்த கோவிலுக்காக தன்னுடைய வாழ்நாளை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்டு செயலாற்றக்கூடிய நம்முடைய அன்பு சகோதரர் சந்திரசேகரன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி, அவர் ஆசைப்பட்டது போலவே இந்த திடலிலே நம்முடைய வாழும் பேரரசர் அவர்கள் வந்து பாதை அமைத்த பிறகுதான் இந்த கோவிலுக்கு வர வேண்டும் அவர் சொல்லியது போல பாதையை தன்னுடைய முயற்சியினால் இந்த பாதையை கோவிலுக்கென்று அமைத்து அவர் ஆசைப்பட்டது போல் இந்த இடத்திலே மிகப்பெரிய கோயில் உருவாகும் என்பதை தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாகவும் அதற்குண்டான அனைத்து நிதி உதவிகளையும் நம்முடைய வாழும் பேரரசர் உங்களுக்கு தேவையான நிதிகளை வழங்கி இந்த கிராமத்திலே, இந்த தஞ்சை மாவட்டத்திலே, இந்த காவேரி கரையிலே பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மாமன்னர் வழங்கிய இந்த திடல் மிகப்பெரிய இந்திய அளவிலே பேசப்படக்கூடிய திடலாக மாறும். இந்திய அளவில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் வணங்கிய இந்த கோவிலுக்கு வருவார்கள் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கும் தபால் தலை வெளியீட்டு நிகழ்ச்சிக்கும் உறுதுணையாக இருந்த நம்முடைய அன்பு சகோதரர் ராஜான மற்றும் கரூர் ரமேஷ் மற்றும் அவரோடு சேர்ந்து பணியாற்றிய தங்கவேல் மற்றும் பெயர் சொல்ல முடியாத எண்ணற்ற நபர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். முத்தரையர் சமுதாயத்தின் சார்பாக முத்திரையர்களில் ஒருவனாக இருந்து இந்த இடத்திலே அவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி என்றென்றும் நம்முடைய வாழும் பேரரசர் ஐயா RV அவர்கள் இருக்கும் வரை இந்த சமுதாயத்திற்கு தேவையான அனைத்து தேவைகளும் நிறைவேற்றப்படும் என்பதை கூறிக்கொண்டு நம்முடைய சகோதரர் கூறியது போல மீண்டும் மீண்டும் இந்த இடத்திலே மிக பிரமாண்டமான ஒரு கோவில் அமையும் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு அன்போடு இந்த நிகழ்ச்சி காலம் குறைந்த நேரத்திலே நேற்று இரவு 10 மணிக்கு மேல் சொல்லி இருந்தாலும் வந்திருக்கக்கூடிய அன்பு உறவு சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய குடும்ப சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கு கூடியிருக்கும் நமது இன சொந்தங்களே, மாற்று இனம் சொந்தங்களே, இந்த சிறப்பான நேரத்தில் இங்கே வந்து கூடியிருந்து இவ்வளவு நேரம் பொறுமையாக காத்திருந்து நீங்கள் எல்லாம் வழிபட்டதற்கு இந்த அம்மனும் மன்னரும் காலாப்பிடாரி அம்மனும் உங்களுக்கு எல்லா செலவும் வளமும் நன்மை தருவார் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில பொதுக்குழு கூட்டமானது நம்முடைய இந்த புத்தாண்டு பிறந்த ஜனவரி மாதத்தில் ஓரிரு வாரங்களில் நடத்தப்படும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். தேதி அனைத்து நிர்வாகிகளிடம் கலந்து ஆலோசனை செய்து ஜனவரி மாதத்திலே நடத்தப்படும் என்பதையும் இந்த நல்ல நாளிலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.